தவெக தலைவர் விஜய்க்கு சில கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறோம். தன்னுடைய வருகை எதை நோக்கி, ஒருத்தரை விமர்சனம் பண்ணுறது மட்டுமே நடைமுறைக்கு எது சரியாகுமோ அதுதான் நாம் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். எது நடைமுறை? ஏற்கனவே இருந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த அதை செயல்படுத்துறதுக்கு நீங்கள் எதுக்கு? விஜய் நீங்களாக, விஜய்ட்டும் சேர்த்து தான் கேட்கணும் போல, விஜய் நீங்களாக அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாத்துக்குமே உங்கள் கட்சியோட கொள்கை என்ன, மூலமான கொள்கை என்ன? நான் இனிமேல் அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்க தேவையில்லைன்னு சொல்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல் கட்சிகளையும் நீங்கள் விமர்சனம் பண்ணுற மாதிரி ஆகுது. அரசியல் ஜனநாயகம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் சேர்ந்தது தானே. அப்படின்றப்ப நீங்கள் எதிர்கட்சியை ஏன் யார் ஸ்ட்ராங்காக இருப்பாங்களோ அவங்கள மட்டுமே தாக்குனா நமக்கு பேர் கிடைக்குன்ற மாதிரி அரசியல் ஒரு யுக்தி இருக்குது. அந்த வகையில் TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூக அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய நுணுக்கமான பின்னணி தகவலோட தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் தவெக தலைவர் விஜய்க்கு சில கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறோம். தமிழ் திரையுலகத்திலிருந்து எத்தனையோ பேர் அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு சில வெற்றி கொடி நாட்டியிருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா, ஒரு எல்லை வரை கலைஞர் கருணாநிதியை அந்த பின்புலத்திலேருந்தும் கொண்டவராக சொல்லலாம். ஆனால் அவருடைய அரசியல் செயல்பாடுகள் அதிகன்றதுனால அவர் பிரதானமாக அரசியல்வாதியாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஆனாலும் பல பேர் சிவாஜி, சரத்குமார், பாக்யராஜ், டி ராஜேந்தர், விஜயகாந்த் இப்படி பல பேர் அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க பெரிய அளவுக்கு வெற்றிகளை குவிக்கலை. இன்னும் சில பேர் படுதோல்வியும் சந்திச்சிருக்காங்க. அந்த வகையில் புதுசாக வந்து இணைஞ்சிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியை தோற்றுவிச்சிருக்க நடிகர் விஜய். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு வசூல் மன்னனாக தமிழ் திரையுலகத்தில் கடந்த 20 ஆண்டுகளாக இருக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து 2026 சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு களமாடுறாரு. அவருக்கு சில கேள்விகளை முன்வைக்க நாம் விரும்புகிறோம். அடிப்படையில் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி உருவாக்கப்பட்ட போது அங்கே ஏற்கனவே காங்கிரஸும் பாரதிய ஜனதாவும் ஆட்சி கட்டில் இருந்தவங்க, ரெண்டு முக்கியமான பிரதான கட்சிகள். அப்படி இருக்கும்போது ஊழல் என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்னெல்லாம் செய்வோம் அப்படின்ற மாதிரியான பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து அவர்கள் பிஜேபி குறை சொல்லக்கூடிய அதே நேரத்தில், காங்கிரஸை குறை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் அப்படின்ற ஒரு பெரிய பட்டியலே அவர் கொடுத்தாரு. அதனால தான் அவருக்கு கிட்டத்தட்ட 3 முறை டெல்லியோட முதலமைச்சராக அவர் இருந்தார்.
அதில் ஒரு சில விஷயங்களை அவர் செய்யவும் செஞ்சார், பல்வேறு விஷயங்களை அவர் சறுக்கவும் செஞ்சார். அதனால தான் ஆட்சி மாற்றம் அங்கே ஏற்பட்டிருக்கு. அந்த ஒப்பீடோடு நம்ம இங்கே பார்க்கும்போது தமிழக வெற்றிக் கழகம் விஜய்ன்றது தனது கொள்கை எதிரி பாரதிய ஜனதான்னு சொல்கிறார், அரசியல் எதிரி திமுகன்னு சொல்கிறார். அடிப்படையில் கொள்கை அரசியல் ரெண்டுமே ஒன்று தான். இவர் எந்த அடிப்படையில் பிரிஞ்சுக்கிறாரு தெரியல. அப்படி இருக்கும்போது தன்னுடைய வருகை எதை நோக்கி, ஒருத்தரை விமர்சனம் பண்ணுறது மட்டுமே அரசியலுக்கான ஒரு வழியாக அவர் தேர்ந்தெடுத்துட்டாரோ அப்படின்றது பார்க்க வேண்டிய ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோன்ட்டு ஒரு 505 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து தான் 2021 திமுக ஆட்சி கட்டில் வந்தது. அதற்கு முந்தைய தேர்தலையும் பார்த்தீங்கன்னா கூட அதிமுக சார்பில் பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள், திமுக சார்பில் பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல்வேறு வீடுகளில் இருக்கக்கூடிய இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, இல்லை மிக்சி கிரைண்டரு, சைக்கிளு, இது எல்லாமே தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்து தான் அவங்க ஆட்சி கட்டிலுக்கு வந்திருக்காங்க. அப்படி நீங்கள் கொடுக்க போகிற தேர்தல் வாக்குறுதிகள் என்ன அப்படின்றத யோசிக்கும்போது அவரே சமீபத்தில் திருச்சியில் அந்த பேரணியில் மக்களோட சந்திப்பில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நடைமுறைக்கு எது சரியாகுமோ அதை தான் நாம் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். எது நடைமுறை? 1967 1970 அரசியல் வரலாறு திரும்பும் அப்படின்னா 1967க்கு முன்பாக வரை இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை அப்படின்றது தான் ஒட்டச்சி பேரறிஞர் அண்ணா ஆட்சி கட்டில் உட்கார்றார். மும்மொழி கொள்கையை தான் அங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இருமொழி கொள்கை சாத்தியம்ன்றார். அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு படியரிசி போட முடியாது ஒரு ரூபாய்க்குன்னும் போது அதை நடைமுறைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்துகிறார். எல்லாருக்குமே சுயமரியாதை திருமணம் எல்லாம் சாத்தியம் கிடையாது, சமூகத்தில் என்னென்ன பேசணும் போது அதை ஒரு அரசு சட்டமாக கொண்டு வர்றார். இப்படி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சத்துணவாக மாத்துறார் காலை உணவு மதிய உணவு திட்டத்தை. அப்படி ஒவ்வொருத்தரும் நடைமுறையில் எதெல்லாம் சாத்தியம் இல்லையோ, இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்துட்டு கல்விக்காக ஒதுக்க வேண்டிய ஒரு 2000 கோடி நிதி தரலன்றப்போ நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறார். நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதவனா நடைமுறைப்படுத்துகிறார். அதிமுக உடைய தற்போதைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மருத்துவ படிப்பில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்தவங்க வந்துட்டு உள்ளே போக முடியல, மருத்துவம் பயில முடியலன்னும் போது அப்போ வந்து 7.5% இடஒதுக்கீடுன்னு ஒரு கொண்டு வந்துட்டு ஆளுநர் ஒப்புதல் தர தாமதிக்கும் போது இவரே சிறப்பு சட்டத்தின் வாயிலாக அதை நடைமுறைப்படுத்துகிறார். இப்போ இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லாதவற்றை வரிசையாக நான் சொன்ன அத்தனை பேருமே சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதை நாங்கள் பண்ணுவோன்றீங்க. ஏற்கனவே இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்த அதை செயல்படுத்துறதுக்கு நீங்கள் எதுக்கு? இது வரைக்கும் சிங்கப்பூர் மாதிரி நான் தமிழ்நாட்டை மாற்றுறதுக்கான என்கிட்ட இவ்வளோ திட்டங்கள் இருக்குது, மாணவருடைய படிப்பை நான் இப்படி மேம்படுத்துவேன், பாடத்திட்டத்தை இப்படி மாற்றுவேன், வேலைவாய்ப்பை இப்படி கொண்டு வருவேன், இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் விட்ட இடங்கள்லாம் இதெல்லாம் இருக்குது, இந்த இடத்துல நான் என்னுடைய அனுபவத்தை என்னுடைய தொலைநோக்கு பார்வையோட சில விஷயங்களை கொண்டு வருவேன் அப்படின்னு பேசுகிறது அழகா, இல்லை எது நடைமுறைக்கு சாத்தியமோ அதை செய்வேன் அப்படி சொல்கிறது அழகா? இது ரொம்ப குழப்பமாக இருக்குது. அதே போல் பேரறிஞர் அண்ணாவை அடிக்கடி ஒரு மேற்கோள் காட்டுறாரு. அவருடைய தத்துவமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இவர் எந்த விதத்தில் தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்பாடோடு வச்சிருக்கார்.
ஒவ்வொரு மாநாட்டிலும் விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை மாநாடோ, மதுரை பாரபத்தி மாநாடோ, இப்போ திருச்சியில் மக்களுடைய சந்திப்போடைய அந்த சனிக்கிழமை பிரச்சாரமோ, எந்த விதத்திலையும் தவெகவுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் என்பதை தாண்டி வெறி பிடித்தவர்கள் அப்படின்ற இடத்துல தான் போயிருக்கார். அது ஒரு கட்டுக்கோப்பு கட்டுப்பாடுன்றது துளியும் இல்லை. இதை இவரும் அவங்களை நெறிப்படுத்தணுன்ற மாதிரி நினைக்கல. இன்னும் சொல்லப்போனால் இவரே அதை ரசிக்கிறார். ஏர்போர்ட்லேருந்து நான் நேராக ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன்னு இவர் முடிவு எடுத்துருக்கலாம். ஆனால் 3 பேர் முன்னால் நடக்க, அதற்கு பின்னாடி கார் போல, அதுக்கு பின்னாடி பஸ்ஸில் இவர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கல்யாண ஊர்வலம் மாதிரி தான் நடத்திட்டு வர்றார். அப்போ இவர் இதை விரும்புகிறார் இல்லையா? ஏற்கனவே நான் மதுரை ஏர்போர்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு, அங்கே நிறைய பேர் திரள்றாங்க. திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வரேன்னு சொல்கிறாரு, அங்கே நிறைய பேர் திரள்றாங்க. அந்த ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை வேணும்ட்டே இவர் வந்துட்டு இத்தனை கிலோமீட்டர் இவ்வளோ தூரத்தில் கடக்கணுன்ற தாண்டி ஒரு 4 மணி நேரமாக மாற்றுறாரு. அப்போ இவர் எந்த நாள் நம்ம யாருக்கு பொதுமக்கள் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, நம்மளுடைய கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா அந்த கட்டுப்பாடை இவர் கொண்டு வந்திருப்பார்ல. அதே போல் அங்கே இருக்கிற ஆங்கில செய்தி ஊடகங்களோ இல்லாட்டி தமிழ்நாட்டு செய்தியாளர்களையோ அங்கே இருக்கிற தவெக தொண்டர்களோ நிர்வாகிகளோ ஒரு கண்ணியத்தோடு நடத்துகிறாங்களான்னு பார்த்தா எந்த இடத்துலையும் கண்ணியம் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை, கண்ணியமும் இல்லை. தாங்கள் ஒரு கடமையை செய்ய வந்திருக்கோம், ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கோம் அப்படின்றப்போ அதற்குண்டான அரசியல் தெளிவோட விஜய் நீங்களாக, விஜய்ட்டும் சேர்த்து தான் கேட்கணும் போல, விஜய் நீங்களாக அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாத்தையுமே உங்கள் கட்சியோட கொள்கை என்ன, மூலமான கொள்கை என்ன, நீங்கள் எதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கீங்கன்னு கேட்டால் அங்கே தவெக என்ற பெயரை தாண்டி, தளபதி என்ற பெயரை தாண்டி கொள்கையை பற்றி பேசுகிறதுக்கு ஒருத்தர்ட்டையும் தெளிவில்லை. அப்போ கடமை இல்லை, கண்ணியம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. இதெல்லாம் நீங்கள் எப்போ உங்கள் தொண்டர்கள் கற்றுக்க தர போகிறீங்க? நீங்கள் அதை எப்போ கற்றுக்க போகிறீங்க? அதே போல் மேடையில் அடிக்கடி நீங்கள் சொல்கிறதுனா, நான் உச்ச நட்சத்திரமாக இருக்கும்போதே வந்தேன், என்னுடைய 200 கோடி ரூபாய் சம்பளத்தை உதறிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ச்சியாக பேசிட்டே வர்றார். இங்கே இருக்கிற யாருமே அவ்வளோ எளிதான பின்னணியோட அரசியலுக்கு வந்துடல. ஒவ்வொருத்தரும் உயிர் தியாகம், தங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு தான் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அவர்களை ஒப்பு நோக்க நீங்கள் ஒரு ஏற்கனவே பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியாக தான் இருந்துட்டு இருக்கீங்க. இனியும் வரக்கூடிய வருமானத்தை தான் நீங்கள் தியாகம் பண்ணிட்டு வரீங்கன்ற மாதிரி புரிஞ்சிக்கலாம். முத்துக்குமரன்ற இளைஞர்லாம் தமிழுக்காக தீக்குளிச்சவர், தமிழ் எழுத்துக்காக. செங்குடின்றவங்களாம் தமிழுக்காக தீக்குளிச்சவங்க, தங்கள் உயிரியை மாய்த்துக்கிட்டவங்க. மொழிப்போர் தியாகின்ற ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஜனவரி 26 தாளமுத்து நடராசனுடைய அந்த நினைவு பேர் என்ன, அவங்களாம் யார்? அப்போ அவங்க செய்த தியாகத்தோட நீங்கள் வந்துட்டு சம்பளத்தை விட்டுட்டு வந்தது பெரிய தியாகம். இன்றைக்கும் நம்ம சமகாலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பல தலைவர்கள் எடுத்துக்கலாம். ஜோதிபாசு, புத்ததேவ பட்டாச்சாரியா, பக்கத்தில் VS. Achuthanandan, இப்படி பல பேர் வாழ்நாள் முழுக்க தாங்கள் சம்பாதிச்சதையும் அவங்க கட்சிக்காகவே கொடுத்தவங்க. தமிழ்நாட்டிலே தோழர் நல்லக்கண்ணு ஆரம்பித்து பாலபாரதி வரைக்கும் ஏராளமானோர் தங்களுக்கு வந்த விருதுகளையும் அந்த விருது தொகையையும் கூட மீண்டும் கட்சிக்கே கொடுத்துட்டு கட்சி தரக்கூடிய சம்பளத்தில் வாழ்க்கை வேண்டிய ஓட்டுறவங்க தான் கம்யூனிஸ்டுகள். அப்போ அவங்க வாழ்நாள் முழுக்க சேர்த்த அந்த தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சம்பளத்துக்கு இணையாக வருமே. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா, கூட்டணி மாறி இருந்தாங்கன்னா இதை விட பல்லாயிரம் கோடிகளை சம்பாரிச்சிருக்கலாமே. ஆனால் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்களும் நாங்கள் வந்துட்டு தியாகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்து சொல்லவே இல்லையே. அவங்களுடைய பணி கடமை செய்யறதுன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் இது ரொம்ப பெருசாக பேசிகிட்டே இருக்கீங்க? விஜயகாந்தும் அரசியலுக்கு வரும்போது திரைப்படங்கள் நடிப்பதை குறைச்சிட்டு தான் வந்தார். சரத்குமாரும் அப்படி தான் வந்தார். மீண்டும் இப்போ குணச்சித்திர கதாபாத்திரங்கள் பண்ணுறாரு. அவங்களாம் இதை வந்து ஒரு பெரிய சாதனையாக சொல்லிட்டு இல்லையே. நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு காரணம், அப்போ பணம் உங்களுக்கு பிரதானமாக இருக்கா? தமிழ்நாட்டின் தலையெழுத்தை விடவும் இளைஞரின் எதிர்காலத்தை விடவும் நல்ல ஒரு வளமான நாட்டை விடவும் உங்களுடைய பணம் உங்களுக்கு ரொம்ப உயர்வாக தெரியுதா? அதுபோல் நான் இனிமேல் அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்க தேவையில்லைன்னு சொல்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல் கட்சிகளும் நீங்கள் விமர்சனம் பண்ணுற மாதிரி ஆகுது. ஒரு ரூபாய் கூட ஊழல் செய்யாமல் லஞ்சம் வாங்காமல் இருக்கக்கூடிய பல நூறு அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. இன்றாலும் வறுமையில் வாடக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் ஒரே தட்டில் வச்சு பார்க்குற மாதிரி அர்த்தமாகுது இல்லையா? இது எப்படி நீங்கள் ஒரு ஒரு உயர்வு நிகழ்ச்சியாக உங்களை நீங்கள் சொல்லிக்க முடியும்? உங்கள் தொண்டர்கள் இதை பற்றி பெருசாக பேசலாம், ஆனால் நீங்கள் அதை எப்படி ஒரு அரசியல் தலைவராக மீண்டும் மீண்டும் அதை அடிக்கோடிடுறீங்க? உங்களுடைய விக்கிரவாண்டி மாநாடோ இல்லாட்டி மதுரை மாநாடோ இல்லை என்றால் இப்போ திருச்சியோடைய பிரச்சாரமோ அந்த திமுக அரசு நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகளை எழுதி வச்சுட்டு நீங்கள் படிக்கிறீங்க. இது மட்டும்தான் திமுக அரசை நோக்கி எழுப்ப வேண்டிய கேள்விகள் நீங்கள் நினைக்கிறீங்களா? அரசியல் ஜனநாயகம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் சேர்ந்தது தானே. அப்படின்றப்ப நீங்கள் எதிர்கட்சியை ஏன் எந்த விதத்திலும் விமர்சனம் பண்ணாமல் இருக்கீங்க? அவங்க ஆட்சி கட்டில் இல்லை நினச்சிட்டு இருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகள் அவங்க ஆட்சியில் இருந்தாங்களே, அப்போ நீங்கள் அதை பற்றி எந்த விதத்துலையும் விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது நீங்கள் ஒரு அரசியல் கணக்குகளை போடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாமா? மத்தியில் காங்கிரஸையும் நீங்கள் பெரிய அளவுக்கு டச் பண்ணாமல் இருக்கீங்க. ராகுல் காந்தியையும் சந்திக்க முயற்சி செஞ்சதாக தகவல்லாம் வந்தது. அப்படின்னா நீங்கள் காங்கிரஸுக்கும் மறைமுகமாக ஒரு கூட்டணிக்கு ஒரு அழைப்பு விடுறீங்களா? அப்போ நீங்கள் தனித்து சீமானை போல நிற்பதற்கு உங்களுக்கு திராணி இல்லைன்ற மாதிரி புரிஞ்சிக்கலாமா? எளிமை எளிமைன்னு பேசுகிறீங்க நீங்கள், எல்லா சம்பளத்தை விட்டுட்டு வந்தோன்னு பேசுகிறீங்க. ஆனால் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் நீங்கள் சென்னையிலேருந்து மதுரைக்கு திருச்சிக்கு வரீங்க. அங்கேருந்து ஒரு ஓல்வோ பஸ்ஸில் தான் நீங்கள் பிரச்சாரம் மேற்கொள்கிறீங்க. அதுக்கப்புறம் போய் ஓய்வெடுக்கிறது நட்சத்திர விடுதியில் தான் இருக்கிறீங்க. அப்புறம் மக்களுடைய இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை, வெயிலை, அது கொடுமையை, வருமானத்தை இதெல்லாம் நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க? இது எப்படி தீர்க்கிறதுக்காக நீங்கள் சில தீர்வுகளோட வர முடியும்? இடஒதுக்கீடு குறித்தோ தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்புகள் குறித்தோ உங்களுடைய பேச்சுக்களை ஒரு இடத்துல கூட குறிப்பிடவே இல்லையே. ஏன்? இந்தியா முழுக்க பெரும் பேசுபொருளாக உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டு, தேர்தல் ஆணையம் இத்தகைய வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்குன்ட்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது நாடு முழுக்க பேசு பொருளாகுது. அப்படின்றப்போ அது தமிழ்நாட்டில் நடக்குமா, நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, ஒருவேளை ஏற்கனவே நடந்திருக்கா? இத்தகைய கேள்விகளை நீங்கள் எழுப்பாமல் இருக்கும்போது ஜனநாயகத்தின் மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ன? அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு சேஃப் ஜோனில் ஒரு கேம் ஆடுறீங்களா? வெறுமனே யார் ஸ்ட்ராங்காக இருப்பாங்களோ அவங்கள மட்டுமே தாக்குனா நமக்கு பேர் கிடைக்குன்ற மாதிரி அரசியல் ஒரு யுக்தி இருக்குது. அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மட்டுமே குறி வச்சு நீங்கள் பேசுறது மற்ற யாரையும் நீங்கள் ஒரு பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை காட்டுது. இது சரியான ஒரு அரசியல் அணுகுமுறை நீங்கள் நினைக்கிறீங்களா? திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ எந்த கட்சி எடுத்துக்கிட்டாலும் அந்தந்த பிராந்தியத்தில் சில மாவட்ட தலைவர்களை, மாவட்ட செயலாளர்களை, முக்கியமான நிர்வாகிகளை, இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்த்து எடுப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் உங்களுடைய விக்கிரவாண்டி மாநாட்டிலேயோ மதுரை மாநாட்டிலேயோ திருச்சி பிரச்சாரத்திலேயோ உங்கள் மாவட்ட செயலாளர்களும் நீங்கள் பஸ்ஸில் ஏற்றிக்கல, அவங்கள இன்னாருன்னு அறிமுகப்படுத்தலை, அவங்களுக்காக நீங்கள் வாக்கு சேகரிக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கே போகல. அப்போ கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார ஒரு மனப்பான்மையோட நீங்கள் உங்கள் கட்சி நடத்த விரும்புறீங்கன்னு புரிஞ்சிக்கலாமா? ஏன்னா பேரறிஞர் அண்ணாவை நீங்கள் அடிக்கடி குறிப்பிடுறீங்க. பேரறிஞர் அண்ணா தன் சமகாலத்திலேயே கலைஞர் கருணாநிதி என்ற ஒரு பெரிய ஆளுமையை வளர்த்தெடுக்கிறார் தம்பியா. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வளர்த்தெடுக்கிறாரு. பேராசிரியர் அன்பழகனை வளர்த்தெடுக்கிறார். நாவலர் நெடுஞ்செழியனை வளர்த்தெடுக்கிறார். இப்படி தம்பிமார்கள் பார்த்தா அவருக்கு பல நூறு பேர் இருந்தாங்க. அத்தனை பேரையும் மீறி தனக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலால் கட்சியை வழிநடத்த முடியும்னு நம்பினார். அப்போ நீங்கள் வேறு யாரையுமே வளர்த்து விடாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கா? சமீபத்தில் முதலமைச்சருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் லண்டன், ஜெர்மனிக்கு போனாங்க. முதலீடுகள் ஈர்த்துட்டு வந்ததாக சொன்னாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன ஆலைகள் இருக்குது, ஒட்டுமொத்தமாக எவ்வளோ ஒரு நாள் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகுது, எத்தனை லட்சம் பேர் அரசு பணியில் இருக்காங்க, எத்தனை பேர் தனியார் துறையில் இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் படிச்சுட்டு வேலைக்காக காத்துட்ருக்காங்க, இந்த புள்ளி விவரங்களை அடுக்கி இதனால் நாங்கள் இப்படி வந்தால் இந்தந்த புதிய ஆலைகளை கொண்டு வருவோன்ற விஷயங்களை சொல்ல தடுக்கிறது எது? வெறும் இந்த ரசிகர்களை வச்சுக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்ன்ட்டு உங்களை நீங்களே நம்புறது எந்த விதத்தில் சரி? தமிழ்நாட்டோட நிலப்பரப்பை நீங்கள் கொங்கு மண்டலம், தென் மண்டலம், டெல்டா, வடமண்டலம்னு பிரிக்கும்போது ஒவ்வொரு மண்ணுக்கே உரிய சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சாதிய முதல்ல ஆரம்பித்து வேலை வாய்ப்பில் ஆரம்பித்து உணவு பழக்க வழக்கம் வரைக்கும் நிறைய இருக்குது. அந்த புரிதலோடு நீங்கள் ஒரு விஷயத்தை அணுகிறீங்களா? ஏன்னா திருச்சியை நீங்கள் பேசுன விஷயங்கள் திருச்சி சார்ந்து எதுவுமே இல்லாமல் இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டின் நிலவியல் குறித்து பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லையோ? சீமான் தொடர்ச்சியாக கடந்த 15 ஆண்டுகளாக தனித்து தான் அரசியல் கட்சியை நடத்திட்டு வர்றாரு. தேர்தலில் நிற்கிறார், சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ இடைத்தேர்தலோ. அவர் உறுதியாக தன்னுடைய தனித்து நிற்போன்றதில் உறுதியாக இருக்க மாதிரி நீங்கள் வெளிப்படையாக நாங்கள் தனித்து தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் எங்கள் தலைமை ஏற்றுக்கக்கூடிய ஒரு கட்சிகள் வந்தால் எனக்குன்னு சொல்லும்போது நீங்கள் ஊழலை குற்றம் சாட்டுறீங்க, இல்லாட்டி பல்வேறு பாரம்பரியமான அரசியல்வாதிகளை குற்றம் சாட்டுறீங்கன்றப்போ உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறவங்களும் அங்கேருந்து தானே வருவாங்க. அப்போ அவங்கள நீங்கள் நினைச்சிக்கிறது எந்த விதத்தில் ஒரு மாறுபட்ட அரசியலை தமிழ்நாட்டுக்கு தரணும்னு நீங்கள் நம்புறீங்க? அதே போல் நித்தம் நித்தம் நம்ம களத்தில் இறங்கி மக்களை சந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நித்தம் நீங்கள் அரசியல் களத்தில் இருந்தால் மட்டும்தானே மக்களுடைய குமுறலை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். நான் வாரந்தோறும் சனிக்கிழமை மட்டும்தான் வருவேன் அப்படின்றது ஒரு கோயில் தரிசனம் மாதிரி, அதிகாலையில் ஏதாச்சும் ஒரு சமயத்தில் நட திறக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு ட்ரெய்லர் மாதிரி, சினிமா மாதிரி ஒரு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஊரை இப்படி ரசிகர்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு டூலாக நீங்கள் பார்க்குறீங்களா? நித்த நித்தம் களத்தில் இறங்குனீங்கன்னா இதோடைய இந்த கூட்டத்தோட அளவு குறைஞ்சிடும்னு நீங்கள் பயப்படுறீங்களா? வெளியே வரவே மாட்டேன்னு சொன்னாங்க, இதை வந்துட்டோம் பாருங்க அப்படின்ற ஒரு பெருமையாக குறிப்பிட்டு அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அப்படின்னா உங்களை வெளியே வர வைக்கிறதுக்கே எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி இவ்வளோ விமர்சனம் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் டெய்லி வரத்துக்கு இன்னும் சில விமர்சனங்கள் தேவை, மக்களுக்காக போராடுறதுக்கு இன்னும் சில விமர்சனங்கள் தேவையா? அப்படி பண்ணால் மட்டும்தான் அவங்க வாயை அடைக்கிறதுக்காக நீங்கள் செயல்படுவீங்களா? நீங்களாக தனித்து சுயமாக நீங்கள் வெளியே வர மாட்டீங்களா? அதே போல் பசும்பொன் முத்துராமலிங்கத்திற்கு நீங்கள் மரியாதை செலுத்தும் போது அவருக்காக ஒரு படத்தை வச்சுட்டு மாலை போட்டு மரியாதை பண்ண, நீங்கள் டைரெக்டாக மாலை போடுற அந்த ஃபோட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு நீங்கள் வந்துட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் தானே வந்து, அப்போ இருவேறு சமூகத்தை நீங்கள் இருவேறு விதமாக அணுகிறீங்கன்ற மாதிரி புரிஞ்சிக்கலாமா? பரந்தூர் விவகாரத்தை நீங்கள் ரொம்ப காலமாக பேசிகிட்டே இருந்தீங்க. அப்போது பரந்தூரில் வரக்கூடாதுன்னா வேறு எங்கே வரணும்? அதை பற்றி நீங்கள் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்லவே இல்லை. அப்போ ஒரு வளர்ச்சியே தேவையில்லை, வேளாண்மை அழிச்சிட்டு வளர்ச்சி தேவையில்லைன்றது எல்லாரும் ஒத்துக்கலாம். அது எளிய ஒரு மக்கள் கூட சொல்லுவாங்க. அதுக்கு தீர்வாக நீங்கள் எதை முன் வைக்கிறீங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. பரந்தூரில் சர்வதேச விமான நிலையம் வேண்டாம், வேறு எங்கே வைக்கலாம்? பதில் சொல்லுங்கள். ஒரு சமூக வலைதளத்தை நீங்கள் ரொம்ப நம்புறீங்களோ? அறிக்கை வாயிலாக மட்டும், ட்விட்டருடைய பதிவுகள் வாயிலாக மட்டுமே ஆட்சி மாற்றத்தை ஏற்பட முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? ஏன்னா இதுதான் சீமான் கடந்த 10 வருஷமாக அதிதீவிரமாக சமூக வலைதளங்களை இயங்குறாங்க. ஆனால் அவருடைய வாக்கு வங்கி இப்போ தான் மாநில அந்தஸ்து பெற்ற அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்குது. அதுக்கே அவங்களுக்கு 15 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் சமூக வலைத்தளத்துடைய இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங்கை வாக்குகள் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் பிரச்சார பயணங்களில் இல்லை மாநாடுகளில் சின்ன கை குழந்தை இல்லாட்டி கர்ப்பிணி தாயார் இல்லை பெண்கள் இது மாதிரி இளம் பெண்களாக வரும்போது அவங்கள வர வேண்டாம்னு சொல்கிறீங்க. அதை மீறி வர்றவங்களுக்கு நீங்கள் மேடையிலேருந்து ஒரு முறையாச்சும் இது மாதிரி செய்யாதீங்க, நான் இதை விரும்பலை அப்படின்ற மாதிரி வெளிப்படையான ஒரு அதிருப்தியை பதிவு செஞ்சுருக்கீங்களா? அப்படி பதிவு செஞ்சால் உங்கள் தலைவரே சொல்லிட்டாருன்ற மாதிரியான அந்த வாக்கு வேத வாக்கை எடுத்துகிட்டு அவங்க வராமல் இருப்பாங்களே. ஆனால் அவங்க வரவும் செய்யணும், அதே சமயத்தில் நாசுக்காக வர வேணான்ற மாதிரி அறிக்கையும் விடணுன்ற மாதிரி நீங்கள் ஒரு இரட்டை நிலைப்பாடோட இருக்கீங்கன்னு புரிஞ்சிக்கலாமா? இதெல்லாம் விஜயை நோக்கி நம்ம முன்வைக்கக்கூடிய கேள்விகளாக இருந்தாலும் விஜய்க்காக வைக்க வேண்டிய சில கேள்விகள் நம்ம இருக்குது, அதையும் நம்ம மறுக்க முடியாது. விஜய்க்கு திரட்டுற கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சியிலேருந்து எல்லா எதிர்கட்சியிலும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கலக்கத்தில் இருக்கிறாங்கன்றதை அவங்களுடைய செய்தி குறிப்புகள் வாயிலாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்படின்னா இன்றளவும் ஒரு திரைக்கவர்ச்சியோட ஒரு நடிகர் வர்றாருன்னா அவர் ஆட்சி மாற்றத்துக்கு வித்துட்டு வரோன்ற ஒரு அச்சம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்குன்னா தாங்கள் சரியாக இன்னும் செயல்படலை அப்படின்றத இத்தகைய ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ ஒத்துக்கொள்கிறாங்களா அப்படின்ற கேள்வியே நமக்கு வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குடிமகனும் அரசியல் கட்சி தொடங்கலாம், மக்கள்கிட்ட வாக்கு கேட்கலாம். ஆனால் தன்னுடைய திரை பிரபலம் மட்டுமே வாக்குகளாக மாறிடும், அதன் மூலிமா மட்டுமே நம்ம ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புறது எந்த விதத்தில் சரின்னு தெரியல. இன்னும் உங்ககிட்ட இருந்து தீவிரமான காத்திரமான ஒரு அரசியல் செயல்பாடுகளை மட்டும்தான் தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதை ஒரு கருத்தாக இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.